Hi, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முன்பக்கம் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு பின்பக்கத்தை வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே வச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர்கிட்டேருந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம டாட் பிடிப்போம்ல, அதனால் ஒரு இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு கிராஸாக வந்து போட்டுக்கோங்க. அந்த ப்ளவுஸ் அளவோட ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க சைடில். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ குடஞ்சி வரைவோம்ல, முன் பக்கத்துலேருந்து குடஞ்சி வரைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த கிராஸாக எதுக்கு நம்ம வந்து லைன் போடுறதுன்னா, நம்ம டாட் பிடிப்போம்ல, அப்போ வந்து கரெக்டாக ஆகிடும். இப்போ முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஆறரை வச்சுருக்கேன். ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பாக வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ முன்பக்கம் உயரம் வந்துட்டு பதிமூணு, ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்துட்டு பதிமூன்றரை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த சைடில் வந்துட்டு கொஞ்சம் கிராஸாக தான் வரும். நம்ம டாட் பொடிக்குள்ளே நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக ஆகிடும். இப்போ அளவு ப்ளவுஸும் வச்சு பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. இப்போ பட்டி உயரம் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். நான் வந்துட்டு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். நாலு இன்ச்சு இருக்குது, ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ சைடில் ரெண்டு இன்ச்சும் அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சும் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு இங்கே ஸ்கேலில் லைன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வளைவாகவும் கொண்டு போகலாம். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ அங்கேருந்து வந்து நாலு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம் டாட் பிடிக்கிறதுக்கு. ஹைட்டு வந்துட்டு மூணு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரியே உட்பக்கம் வந்துட்டு ரெண்டாக மடித்து போட்டு நீங்கள் கூட அளவு எடுத்துக்கலாம். சென்ட்ரல் பக்கத்தில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அங்கத்துலேருந்து ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆங்கோல் அளவு அப்படியே வந்து ஸ்கேலை வச்சு நம்ம ரெண்டு இந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சினாலே நம்ம அந்த சேர்ந்த போல் பிடிச்சிங்கன்னா மூணாம் டாட்டை உங்களுக்கு வந்துட்டு அழகாக மடித்து கொடுக்கும். நான் நிறைய வீடியோ அது வந்து போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ சேனலில் போய் பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு முன்பக்கம் வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சொதப்பலாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பின்பக்கம் துணியை அப்படியே கட் பண்ணிவிட்டு அதே துணியை வச்சு நல்லா மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது. இப்போ முன்பக்கம் வந்துட்டு கழுத்து இறக்கம் லூஸுலாம் வருது இல்லை, அதனால் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கிட்ட கிராஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே இந்த உட்பக்கக்கிட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு கழுத்து வந்து லூஸ் கொடுக்காது, உங்களுக்கு கரெக்டாக வந்து உட்காரும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ.